தலைவரே வணக்கம். வணக்கங்க தலைவரே. சொகுசு தலைவரே, சொகுசு தலைவரே, சொகுசு தலைவரே வணக்கம். இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் அப்படியே நடிக்காதீங்க. இங்கே எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லுங்கள். ஹாப்பி பொங்கல் உங்கள் ஃபேன்ஸுக்கெல்லாம் சொல்லிருங்கப்பா. அப்புறம் எங்கள் தலையை காட்டல அப்படி இப்படிம்பாங்க. ஏன் பவுனு ஹாப்பி பொங்கல் சொல்லு, சொல்ல மாட்டியா? ம் ஏடா டேய், இவ்வளோ நேரம் சீனை போட்டுட்டு இருந்தீல, உன்கிட்ட ஒரு வேலை சொன்னோம்னா மட்டும் தூங்குற மாதிரி நடிக்கிற. உடைய வேற ஒரு தலைவர் அடைச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். கேட்டால் எங்கள் தலையை காட்டுறதில்ல, எங்கள் தலையை ஒளிச்சு வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு. ஏப்பா தம்பி, ம் ஏப்பா தம்பி, சொல்லுங்கள் தம்பி. இருங்க தம்பி, ஏதோ தூசி ஒட்டியிருக்கு. ஆ சொல்லுங்கள் தம்பி. தலைவரே, சொகுசு தலைவரே அப்படின்னு நடிக்குது பாருங்க தம்பி. தங்க தம்பி.